இந்த பூமியில் உயிரை காக்கும் மிகப்பெரிய இயற்கை அதிசயம்.
அமேசான் காடு.
உலகின் மிகப்பெரிய மழைக்காடு.
பூமியின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகிறது. 55 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. பல நாடுகளை இணைக்கும் காடு.
உலகின் இரண்டாவது நீளமான நதி அமேசான் ஆறு.
ஒவ்வொரு அடியிலும் உயிரின் சத்தம்.
உலகின் 1300க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இங்கே வாழ்கின்றன.
மெதுவான வாழ்க்கை, இயற்கையின் சமநிலை.
அமேசான் காடின் மன்னன் ஜாகுவார். ஒவ்வொரு இனமும் ஒரு முக்கிய பங்கு.
பயம், அழகு, உயிர் எல்லாம் ஒன்றாக.
சிறிய உயிரினங்களே பெரிய மாற்றங்களை உருவாக்குகின்றன.
இந்த காடு உலகின் காலநிலையை கட்டுப்படுத்துகிறது. மில்லியன் கணக்கான மரங்கள் நமக்கு ஆக்சிஜன். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதனும் காடும் ஒன்றாக. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. உலகின் பல மருந்துகளின் வேர்கள் இங்கே. இன்னும் கண்டறியப்படாத ஆயிரக்கணக்கான இனங்கள்.
அமேசான் ஒருபோதும் தூங்காத காடு.
இருளிலும் உயிர் ஒளிர்கிறது.
ஆனால் இந்த அதிசயம் ஆபத்தில் உள்ளது. ஒவ்வொரு நிமிடமும் காடு அழிகிறது.
மனித செயலால் உருவாகும் தீ.
உயிர்கள் வீடுகளை இழக்கின்றன.
காடு இல்லையெனில் மழையும் இல்லை.
இன்னும் நம்பிக்கை இருக்கிறது.
பாதுகாப்பு ஒவ்வொருவரின் பொறுப்பு. அறிவியல் இயற்கையை காக்க முயல்கிறது.
எதிர்காலம் இவர்களின் கையில்.
இயற்கை மீளும், நாம் அனுமதித்தால்.
அமேசான் இல்லையெனில் பூமி இல்லை.
ஒவ்வொரு உயிரும் மதிப்புமிக்கது.
இயற்கை நம்மை காக்கிறது. நாம் இயற்கையை காப்போமா?
இந்த பூமி நம் வீடு. அமேசானை காப்போம்.
இயற்கையை காப்போம்.
எதிர்காலத்தை காப்போம்.
இது ஒரு காடு அல்ல, இது உயிர்.
நம்முடைய தேர்வே உலகின் நாளைய தினம்.
அமேசான் காடு, இது பூமியின் நுரையீரல்.